அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن أبي هريرة رضي الله عنه قال أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم أوصلني قال لا تغلب فرد ذلك مرارا قال لا تغلب. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதன், அன்ன ரஜுலன், நிச்சயமாக ஒரு மனிதன், கால கேட்டார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க, என்னன்னு, அவுசில்னி, எனக்கு வசியத்து செய்யுங்க, அதாவது எனக்கு உபதேசம் செய்யுங்க. கால, அதுக்கு ரசூல்லா சொல்றாங்க, லா தகுலப், நீ கோவப்படாதன்றாங்க. ஃபரத்த தாலிக மிராரன், மறுபடியும் அது கேட்டுட்டே இருக்காங்க, திருப்பி திருப்பி அதே கேட்கறாங்க. கால, அதுக்கு ரசூல்லா சொல்றாங்க, லா தகுலப், கோவப்படாதீங்கன்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல ரசூல்லா என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு நபர்கிட்ட, நம்மளே ஒரு நபர்கிட்ட போய் எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க, அட்வைஸ் தாங்கன்னா, நேரம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்கார வச்சு நம்மள பேசுவாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரே ஒரு வார்த்தையில லா தகுலப், கோவப்படாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, எதுக்கு கோவப்படாதீங்கன்னு சொன்னாங்கன்னா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில கோபம் என்கின்ற ஒரு விஷயம் எப்ப வருதோ அப்பயே அவனுடைய வாழ்க்கையில இருக்க எல்லா விஷயத்தையும் அவன் இழந்துருவான். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு விஷயத்தின் மீது மிகவும் பிரியமாக இருக்கிறான், ஆனா அந்த ஒரு விஷயத்து மேல இவன் ஏதோ ஒரு கோவப்பட்டானா அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை இவன் ஆசை பண்ணணும்னு நினைக்க மாட்டான். ஏன்? எப்ப அவன் அந்த விஷயத்தின் மேல கோவப்பட்டானோ அப்பவே அந்த விஷயம் இவன் இருந்து விலகி போயிருச்சு. இன்னும் பல உதாரணம் சொல்லலாம். உதாரணமாக சொல்லணும்னா, நம்மளுடைய பெற்றோர்கிட்டயே நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை அவங்கள மூஞ்சி முகம் சுளிக்கும் மாதிரி ஏதாவது ஒரு சிறிய வார்த்தை சொல்லிட்டாலும் அவங்க என்ன பண்றாங்க, நம்மள மேல கோவப்பட்டுறாங்க, நாமளும் கோவப்பட்டுடுறோம். நாம கோவப்பட்டா தாய் தந்தை நம்மள திட்டுறாங்க, நிறைய விஷயம் நடக்குது.
அப்ப இந்த எல்லா விஷயத்துக்கும் மூளையாக இருக்கக்கூடியது ஒரே ஒரு விஷயம் தான், கோபம். அந்த கோபத்தை யார் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எந்த ஒரு நபர் அந்த கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ, கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் நல்ல ஒரு இடத்துக்கு அடைவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலியமாக நம்மவர்களுக்கு கூறி காட்டுகிறார்கள். ஆக வரக்கூடிய காலத்தில் எந்தெந்த இடத்தில் கோபப்பட வேண்டுமோ அந்தந்த இடத்தில் மட்டும் அல்லாஹுக்காக மட்டும் கோபப்படக்கூடிய பாக்கியத்தை வல்லோ ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக என்கின்ற துவாவோடு உங்களுடைய துவாவை ஆதரவு வைத்தவனாக என்னுடைய வார்த்தைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.